ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஓணம் பண்டிகையோட உண்மையான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கேரளாவில் மகாபலி மன்னன் அப்படின்ட்டு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவரை வரவேற்கும் விதமாகவும் மக்களின் ஒற்றுமை, மகிழ்ச்சி, வளம் ஆகியவற்றை கொண்டாடும் நாளாகவும் இது கருதப்படுகிறது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா சிங்க மாத ஹஸ்த நட்சத்திரம் தொடங்கி திருவோண நட்சத்திரம் வரை பத்து நாள் கொண்டாடப்படும் பெரிய பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை தமிழ் மாதத்தில் ஆவணி மாதம் திருவோண நாளன்று சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. விஷ்ணுவின் பக்தன் மற்றும் பிரகலாதனின் பேரனான மகாபலி கேரளத்தை ஆட்சி செய்த மன்னர் ஆவார். ஒரு முறை மன்னனின் வேள்விக்காக விஷ்ணு பகவான் வாமன வடிவில் வந்தார். விஷ்ணு பகவான் வந்து மகாபலியிடம் வந்து ஒரு மூணு அடி மண் வந்து கேட்டிருக்காரு. உடனே வந்து மகாபலியும் மூணு அடி மண் தானே சரி அப்படின்ட்டு சம்மதம் சொன்னார். ஆனால் பகவான் விஷ்ணு ஒரு அடியால் பூமியையும் மற்றொரு அடியால் விண்ணையும் அளந்தார். மூன்றாவது அடிக்காக மகாபலி அவரது தலையை கொடுத்தார். வாமனன் அவனுடைய தலையில் கால் வைத்து அவனை பாதாளத்திற்கு அனுப்பினார். அப்போது மகாபலி தனது மக்களை காண வேண்டும் என விஷ்ணு பகவானிடம் வேண்டினார். விஷ்ணு பகவானும் விஷ்ணு பகவானும் அனுமதி வழங்கினார். இதனாலேயே ஆண்டுதோறும் மகாபலியை வரவேற்கும் விதமாக ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகையின் சிறப்பாக அறுபத்தி நாலு வகையான உணவுகளை கொண்ட ஓண சத்யா தயாரிக்கப்படும். வீட்டு வாசலில் பூக்களால் போடப்படும் கோலம் அத்திப்பூ என்று அழைக்கப்படுகிறது. முதல் நாள் ஒன்று என்று தொடங்கி பத்து நாள் பத்து வகையான பூக்களால் அலங்கரிக்கப்படுகிறது. ஆவணி மாதம் மலர்களால் நிறைந்த மாதம் என்பதால் ஓணத்தை பூக்களின் திருவிழா என்றும் கருதப்படுகிறது. இந்த ஓணம் பண்டிகை அன்று படகு போட்டி, களரி, நடன நிகழ்ச்சி இப்படின்னு பார்த்தோன்னா மாநிலம் முழுவதும் சிறப்பாக வந்து இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுவாங்க. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.